இறங்குப்பா.
எவ்வளோப்பா?
மூணு ரூபா.
இந்த நாலு ரூபாய் குடிச்சிட மாத்திர.
என்கிட்ட சில்லறை இல்லப்பா. இந்தப்பா. இல்ல பஸ்ஸுப்பா. ஒரு ரூபாய்க்காக ரோட்டை கிராஸ் பண்ணி பஸ்ல அடிபட்டுறாத. ஒரு ரூபாய் உங்ககிட்ட இருந்தானே என்கிட்ட இருந்தானே, அந்த ஒரு ரூபாய்க்கு லாட்டரி டிக்கெட் வாங்கி லட்சாதிபதி ஆயிக்கோ.
ஏன்ன மேடையில தலைவர் உங்களை தூக்க தூக்குன்னு தூக்குனாரு.
இதுக்கு மேல தூக்குனா கிளாஸ் உடைஞ்சு போயிருண்டா.
டேய், ஈரல் இருக்கா?
இதெல்லாம் சாப்பிட்டா ஈரல் எப்படா இருக்கும்?
நம்ம கிட்ட இல்லன்னு தெரியும்னு.
என்னது நம்ம கிட்டயா? என்னை உன்னோட சேர்த்துக்கிட்டியா?
என்கிட்ட இல்ல, அதனாலதான் கேட்டேன்.
உங்ககிட்ட இல்ல அதெல்லாம் கடையில் இருக்கும், குடல் வாங்கி சாப்பிடு.
அண்ணன் கணக்குல குடல் கொடு.
அதுக்கு நானா?
அண்ணே ஒரு அரை குடிண்ணே.
அப்படியா? இந்த
வாடையில அரை கேட்டேன்னு.
அப்படியா? இந்த சொல்றத கொஞ்சம் விவரமா சொல்ல. சரக்கு வெள்ளைக்காரன் காலத்துல இருந்த மாதிரி இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு வெள்ளைக்காரனை விரட்டினீங்க? வெள்ளைக்காரனையும் விரட்டி போடுவீங்க, சரக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. சுதேசி இதையாவது ஆதரி.
நல்லா சொல்லப்பா.
யார் அது? ஏயா பெருசு, எத்தனை வருஷமா நீ சாப்பிடுற?
பதினஞ்சு வயசுல இருந்து குடிக்கிற, இப்ப எண்பத்தி மூணு.
இப்போ உனக்கு வயசு என்னாச்சு? ம், பிராண்டி விஸ்கி சாப்பிடுறவன் எல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பதுலயே போயிடுறான். இதுக்கு எண்பது வயசு. ஒருவேளை ஆயில் விருத்திக்கு இதுதான் நல்லதோ? ஆல் கிளாஸ் பீப்புள்ஸ் சொல்றாங்களே, அது இவங்க தான்.
அது எப்படிண்ணே?
எல்லார் கையிலும் கிளாஸ் இருக்கே.
தீத்து கட்டாம விட மாட்டேன்.
எதை கையில் இருக்கிற சரக்கியா? ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். அவன் வாழ்க.
ஆ ரிக்ஷா ரிக்ஷா இல்லப்பா, இல்ல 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 இல்ல. இத பாரு, நான் ரிக்ஷால போறேன், நீ வண்டியை பார்த்து எடுத்துட்டு விட்டு போ.
சரி சார்.
இந்த அடையார் போர்டுக்கு இப்படி ஷூட்டிங் நடக்குது, அங்க போப்பா. சரியா உட்காருமா.
ஆ, ஏன் சார் குழந்தை சினிமாவில் நடிக்குதா?
ஆ இல்ல ஷூட்டிங் பார்க்க வர்றான்.
பின்ன நீங்க நடிக்கிறீங்களா?
இல்லப்பா
பின்ன என்ன பண்றீங்க?
டைரக்ட் பண்றேன்.
ஆஹா, சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
அதான் டைரக்ட் பண்றேன்னு சொல்றேனே, அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு கேக்குறீங்க?
அதுக்கு இல்ல, சாப்பிடுற அளவுக்கு அதுல உங்களுக்கு வருமானம் வருதான்னு கேட்டேன்.
ஆ சில சமயங்கள்ல நீ சொல்ற மாதிரி தான் நடக்குது. அப்புறம் என்னப்பா,
எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் சார். சினிமாவை எடுத்து ஒரு தடவை பார்த்துட்டு தான் நீங்க வெளியே விடுறீங்க,
ஒரு தடவை என்ன பத்து தடவை பார்த்துட்டு தான் அதை வெளியே வர்றோம்.
அப்புறம் ஏன் சில சமயங்கள்ல அது ஒரு மாதிரியா இருக்கு?
இங்கதான்ப்பா வண்டியை நிறுத்திக்க.
சார் எல்லாரும் இருக்காங்க சார்.
ஆமாப்பா, அப்படி வண்டியை ஓரமா ஓரமா நிறுத்துப்பா. எவ்வளோ ஆச்சு?
பரவாயில்ல சார்.
இந்தா.
வேணாம் சார்.
சும்மா வச்சுக்க. சரி, சினிமாவில் நடிக்கிறியா?
இப்ப வேணாம் சார், இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் நடிக்கிறேன்.
சரி, வரட்டுமா?
வாங்க சார்.
வரேன் இவர் தான் ப்ரொடியூசர்.
சார். இவர் யாரு சார்? ப்ரொடியூசர்? ஐயோ பாவம்.
ஏன் சார் ரிக்ஷால வரீங்க? கார் என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, ஒரு சின்ன ரிப்பேர். நம்ம ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்களா?
யோ, ரிம்ம பெண்ட் எடுக்க கொடுத்து எத்தனை நாள் ஆகுது? நடந்து நடந்து ஏன் முதுக பெண்ட் ஆயிடும் போல இருக்க.
யோ, அருவா கொடுத்து ஆறு நாள் ஆகுது. இன்னைக்கு அருவா கொடுக்கல, அதாலேயே வெட்டுவேன்.
அருவா பாளைய சொட்ட தட்டி தரேன்னு வாங்கினியே, காசு வாங்கிட்டு இன்னும் தராம இருக்கியே.
நாம இத்தனை பேர் கத்துறமே, அவன் கண்ணு முடிச்சு பாக்குறானே.
அதுதானே.
என்னப்பா
இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, வேலை செய்யாம தூங்கி வளரியே, என்ன அர்த்தம்?
ராத்திரி நைட் ஷோ ரெண்டு பார்த்தேன், அதனால தூக்கம் தூக்கமா வருது.
நம்ம ஊர் கொட்டையில நைட் ஷோ ஒண்ணு தானே, நீ எப்படி ரெண்டு பார்த்த?
ஒண்ணு கொட்டைக்கு உள்ள பார்த்தேன், இன்னொன்னு கொட்டைக்கு வெளியில பார்த்தேன்.
வெளியில பாத்தியா? அது என்ன பாட்டம்?
வந்து உள்ள பார்த்ததை விட வெளியில பார்த்தது அருமையான ஆட்டம். ஒரு ஜோடியின் கண்கொள்ளா காதல் காட்சி.
செந்தில், யாருப்பா அது?
சொல்றேன். நம்ம பேட்டையை சேர்ந்த நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச நம்ம கூட ஒன்றி பழகிய ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளையும்.
இந்த அம்மாவா?
ஐயோ, நான் இல்லைங்க.
<laughs> அது அம்மா இல்லப்பா, பொண்ணு.
பொண்ணா? சரி சரி செந்தில், சீக்கிரம் சொல்லு.
சொல்லு செந்தில், செந்தில் சொல்லு சொல்லு செந்தில் சொல்லு
சொல்லு சொல்லுப்பா.
சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். நான் கஷ்டப்பட்டு பார்த்த ரகசியத்தை காசு வாங்காம சொல்லுவேனா? டிக்கெட்டுக்குள்ள ரூபாய கொடுங்க, அப்புறம் சொல்றேன்.
அப்படியா? இந்த இந்த சொல்லு சொல்லு சொல்லு.
கொண்டா.
இந்தா, ஏன் கேட்டனா?
என்ன நாள் குறையுது? குடு.
இந்தாங்க, என்ன ஒண்ணு தொண்ணூறு.
தாய் குழந்தை தனி இடம்.
செந்திலையே எல்லாரும் வைக்கிறாங்க.
அவரு கதை சொல்ல போறாரா?
மேடையில தான் கதை சொல்லுவாங்க, இப்ப பட்டறையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, என்ன கதை?
காதல் கதை.
காதல் கதையா? நீ எல்லாரும் வாங்கடி கேக்கலாம்.
உட்காருங்க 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 உட்காருங்கய்யா. ஆமா, இப்படி உட்காந்துட்டீங்களே, உங்களுக்கு எல்லாம் காசு யாரு கொடுப்பா?
நீ குடு. எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த பத்து ரூபாய் வச்சுக்கோ.
சீக்கிரமா சொல்றேன். இப்படி தப்பான கதையை சொன்னா கூடுவீங்க, நல்ல கதையை சொன்னா ஓடுவீங்க. என்ன உலகம் ஐயா. நான் சொன்னதை யார்ட்டையும் சொல்லாதீங்க, ரகசியமா வச்சுக்கங்க. நான் ஒரு மடையன், கூட்டத்தை கூட்டி சொல்றேன்னு சொல்லிவிட்டு சொல்லாம இருப்பாங்களா? வந்த வேலையை விட்டுட்டு பொது வேலை கிளம்பி இருப்பாங்களே இந்நேரம்.